எப்பவும் போல் சட்னி சாம்பார்னு செய்யாமல் இந்த வித்தியாசமான குருமா செய்யுங்க. 2 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். ஒரு வாட்டி செஞ்சீங்கன்னா வீட்டில் அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. வீடியோவை முழுமையாக பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த குருமாக்கு சட்டி காஞ்சிருச்சு. இப்போ நம்ம எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் விடுறேன். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ இதில் வந்து என்ன பண்ணணும்னா, இஞ்சி வந்து ஒரு சின்ன துண்டு கட் பண்ணி வச்சுருக்கோம், அதில் போட்டுக்கலாம். 2 பச்சை மிளகா, ஒரு 5 வெள்ளைப்பூடு. இது கொஞ்சம் வதங்கட்டும். பச்சை மிளகா, இஞ்சி, வெள்ளைப்பூடு வந்து கொஞ்சம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ என்ன பண்ணணும்னா, பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயத்தை நல்லா பெரிய வெங்காயமாக நறுக்கிறீங்க. இது வந்து சின்ன வெங்காயம், வெங்காயத்தல்ல இருக்கும்ல, அந்த வெங்காயத்தை நான் போட்டுக்கிறேன். இப்போ ரெண்டுமே போட்டு நம்ம வதக்க போகிறோம். ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு கண்ணாடி நேரத்துக்கு வந்தவுடனே நம்ம எடுத்துடலாம். இதுலேயே வந்து இதுக்கு தேவையான கல்லுப்பு இதிலே போட்டுடலாம். வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ இதில் வந்து தேங்காய் வந்து துருவி வச்சுருக்கேன். ஒரு காமுடி தேங்காய் அதை வந்து போட்டுக்கலாம். முந்திரி பருப்பு ஒரு 10 முந்திரி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இதில் போட்டுக்கலாம். எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ அடுப்பு அமர்த்திக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கினதை அமர்த்திட்டோம். இப்போ இது கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் மாற்றி நம்ம அரைச்சிக்க போகிறோம். அடுத்து ஒரு சட்டி வச்சு இப்போ எண்ணெய் ஊற்றிக்கிறேன். ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். இதில் என்ன பண்ணணும்னா, சோம்பு கொஞ்சோண்டு போடணும். ஒரு 1/4 ஸ்பூன் சோம்பு, 1/4 ஸ்பூன் வந்து சீரகம். ரெண்டும் பொரிஞ்ச உடனே இந்த தக்காளியை அதில் போட்டுடணும். கருவேப்பிலை கொஞ்சோண்டு நான் கிள்ளி போட்டுக்கிறேன்.
தக்காளி வந்து நல்லா வதங்கட்டும். தக்காளி வதங்கட்டும். அதுக்குள்ளே வந்து நம்ம வதக்கி வச்சதை வந்து அரைச்சிக்கலாம் மிக்சி ஜாரில் போட்டு. இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சிக்குவோம். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு அரைச்சிருக்கோம் பாருங்கள். இந்த மாதிரி அரைச்சாச்சு. இந்த அரைச்ச விழுதை வந்து இந்த தக்காளியில் ஊற்றிக்கலாம். மிக்சி அலசி அதிலே ஊற்றிக்கலாம். நான் கரம் மசாலா தூள் வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். இப்போ எல்லாமே சேர்ந்து நல்லா 2 கொதி விடட்டும். இந்த குருமா இருந்ததுன்னா பூரி, சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே வச்சுக்கலாம். வித்தியாசமாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். நம்ம சேனல் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், குருமா வந்து இந்த அளவுக்கு கொதிச்சிருச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ இதில் மல்லித்தழையை தூவி நம்ம இறக்கிக்கலாம். புதினா இருந்தாலும் போடுங்க, அதுவும் சூப்பராக இருக்கும். பாருங்கள், அருமையான குருமா ரெடி. நம்ம சேனலை எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.